மகாதேவா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருள்மிகு வீரட்டேஸ்வரர் ஆலயம். அஷ்ட வீரட்டானம் சொல்லக்கூடிய எட்டு வீரட்டானங்கள இரண்டாவது வீரட்டானம். சுவாமி ஸ்தலமூர்த்தி அந்தகாசுர சம்ஹாரமூர்த்தி, மகா பைரவர் அவதாரமான ஸ்தலம். விநாயகர் ஔவையார் அகவல் பாடி பூஜை செய்து விஸ்வரூபம் கொண்டு கைலையில் விட்ட பெரியானை கணபதி, முருகர் ஆறுமுக சுவாமி அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல் பெற்றது. சுப்பிரமணியர் சிவபூஜை செய்து பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியான க்ஷேத்திரம். அறுபத்தி நாலு பைரவர் பைரவி அவதாரமான க்ஷேத்திரம். சுவாமி சுயம்பு மூர்த்தி. சுவாமி மேற்க பார்த்த சன்னதி சத்யோஜாத முகம். பிராயச்சித்தம் தோஷ நிவர்த்தி பரிகாரத்துக்காக உள்ளது. சுவாமி அனுகிரக மூர்த்தியா இருக்காரு இந்த க்ஷேத்திரத்துல. மூலவர் வீரட்டாநாதர், அம்பாள் பிரகன்நாயகி, தமிழ்ல சிவானந்தவல்லின்னு பேரு. பைரவர் அவதாரமாக வந்து அந்தகனுடைய அஜ்ஞான இருளை நீக்கி ஞானத்தை கொடுத்து ஆட்கொண்டு சிவபூதகணத்துடைய தலைவனாக அந்தகனை ஆட்கொண்ட ஸ்தலம். நாயன்மார்கள் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் மெய்ப்பொருள் நாயனார், நரசிங்க முனையரையர் நாயன்மார் இருவரும் அவதார ஸ்தலம். பிறந்து அரசாட்சி செய்து முக்தி பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். ராஜராஜ சோழன் பிறந்த ஊர். அவ ராஜராஜ சோழனுடைய தாயார் வானமாதேவி பிறந்த ஊர். இந்த மாசி மகத்துல இன்றைய தினம் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியாக திருத்தேர் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை தினம் மாசி மகம் என்று சொல்லக்கூடிய மகா நட்சத்திரத்திலே தீர்த்தவாரி மகோத்சவம் பிரதான வைபவமாக விளங்கக்கூடியது. நாளை தினம் தென்பெண்ணை நதி, தட்சிண பினாகினி என்று சொல்லக்கூடிய தென்பெண்ணை நதியில் தீர்த்தவாரி மகோத்சவம் நடைபெற உள்ளது. கங்கையினுடைய பாபதோஷ நிவர்த்திக்காக.